தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். திமுக முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகம் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அவரது குடும்பத்தினரை விடுவித்த உத்தரவு ரத்து. சேலம் நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்த சென்னை உயர் நீதிமன்றம் மீண்டும் விசாரணை நடத்த ஆணை. கோவையில் பூ பெய்திய பட்டியலின மாணவியை வகுப்பறைக்குள் சென்று தேர்வு எழுத அனுமதி மறுப்பு. வகுப்பறைக்கு வெளியே வைத்து மாணவி தேர்வு எழுதிய வீடியோ வெளியாகி அதிர்ச்சி. பாமகவின் தலைவராக இதற்கு மேல் தானே இருக்கப் போவதாக அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ் அறிவிப்பு. தலைவராக இருந்து வந்த அன்புமணி இதற்கு பின்பு செயல் தலைவராக இருப்பார் என கூறியதால் சலசலப்பு. தமிழ்நாட்டில் ஊழலை மறைக்கவே தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனையை எழுப்புவதாக அமித்ஷா குற்றச்சாட்டு. தமிழ்நாடு, பீகார் சட்டமன்ற தேர்தல்களில் பாஜக கூட்டணி இதுவரை இல்லாத அளவுக்கு அதிக வாக்குகளில் வெற்றி பெறும் என நம்பிக்கை. நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக விமர்சனம் செய்வதற்கு தவெக தலைவர் விஜய்க்கு தராதரம் இல்லை. விஜய் ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் நடிகர் என்றாலும் இது அரசியல் என திமுக அமைச்சர் காந்தி விமர்சனம். இரவு நேரங்களில் மின்வெட்டு தொடர்பாக மின் வாரியத்திற்கு எந்த புகாரும் வரவில்லை. மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி விளக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் நடுக்காவேரி காவல் நிலையத்தின் முன்பு சகோதரிகள் இருவர் விஷம் குடித்த விவகாரம். பெண் காவலர் ஆய்வாளரை காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றம் செய்து நடவடிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் மகாவீரர் ஜெயந்தியான இன்று தடையை மீறி இறைச்சி மற்றும் மதுபான விற்பனை. அரசின் உத்தரவுகள் காற்றில் பறக்க விடப்படுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு. சீனாவை தவிர மற்ற நாடுகள் மீது விதிக்கப்பட்ட கூடுதல் வரி தற்காலிக நிறுத்தம். அடுத்த தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. பாலஸ்தீனத்தில் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் ராணுவத்தால் பதற்றம். காசாவில் மிகப்பெரிய பகுதிகளை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விட்டதாக இஸ்ரேல் தகவல். ராஜஸ்தான் அணிக்கு எதிரான ஐபிஎல் போட்டியில் ஐம்பத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் குஜராத் அணி வெற்றி. ஐபிஎல் தொடரின் நான்காவது வெற்றியை பதிவு செய்து புள்ளி பட்டியலில் முதலிடத்தை பிடித்தது குஜராத் அணி.